உலக நன்மைக்காக பச்சிலை மூலிகை கொண்டு ஸ்ரீ யோக சித்தர் பூஜையை ஆரம்பித்து பக்தர்களுடன் நடத்தி வருகிறார். இக்காட்சிதான் இங்கு நடைபெற்று வருகிறது.
குருவணக்கம். குருவணக்கம். ஓம் நம சிவாய. ஸ்ரீ யோக சித்தர்கள் திருத்தலம் உலகம் செழித்தோங்க போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம். ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.
சாமி அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளம் கங்கணபதியே வரவரத சர்வஜனமே வஸ்மானாய ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளம் கங்கணபதியே வரவரத சர்வஜனமே வஸ்மானாய ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளம் கங்கணம் இடைக்காட சண்டிகேச வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. முக்தி கொண்ட மோட்சமது மௌன தீட்சை முனையறிந்து செல்லுதற்கு வாழை காப்பு. வெற்றி கொண்ட நந்தீசர் பாதம் காப்பு. வேதாந்த மூவாயிரம் திருமூலர் பாதம் காப்பு. அட்டமா சித்திக்கும் அகத்தியர் பாதம் காப்பு. அன்பே உருவாகும் அகப்பே பாதம் காப்பு. பரமகயலாய குருபோகர் பாதம் காப்பு. கொடும் சீற்றம் மாறிட கொங்கணவர் பாதம் காப்பு. சூழிமுனை சூச்சம குரு சுந்தரானந்தர் பாதம் காப்பு. இகத்தில் கிரகம் வென்ற இடைக்காடர் பாதம் காப்பு. வரும் வாழ்நாள் சிறந்திட வால்மீகர் பாதம் காப்பு. மாயத்தை நீக்கிட மச்ச முனிவர் பாதம் காப்பு. முன் கர்மம் நீக்கி ஞானம் காட்டும் முனிக்கமலர் பாதம் காப்பு. காரியம் உணர்ந்து வல்ல கருவூரார் பாதம் காப்பு.
ஒன்று எடுத்துக்கு
பாவங்கள் நீங்கிட யோகம் தந்த பதஞ்சலி பாதம் காப்பு. மனப்பாம்பை அடக்கிட பாம்பாட்டி பாதம் காப்பு. தன்னுடல் சிறக்க செடி தந்த தன்வந்திரி பாதம் காப்பு.
அப்படியே நிற்க வச்சுட்டு அப்படியே இது பண்ணு.
காலம் அறிந்து வாழ ஞானம் போதித்த புலஸ்தியர் பாதம் காப்பு.
அவருக்கு ஒன்று கொடுமா.
தேரா மருத்துவம் தெளிந்து உரைத்திட்ட தேரையர் பாதம் காப்பு. வான்உலகில் மனுவாழ சிவவாக்கியர் பாதம் காப்பு. போகத்தை துறந்திட புகழ் ஞானம் தந்த புன்னாக்கீசர் பாதம் காப்பு. நல்ஞான ஜோதியை நலமாய் கூறிய நற்குதம்பை பாதம் காப்பு. அறியாமை இருள் நீக்கிய அமலன் அழுகுன் கர்மம் நீக்கி காலனை வென்றிட காலாங்கி பாதம் காப்பு. ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம். ஹரி ஓம் நம சிவாய.
நமச்சிவாயம்.
சிவாய நம ஓம்.
நமச்சிவாயம். சாமி எல்லாருமே சாமியோட பாதத்தை தான் சமர்ப்பணம் பண்ணணும். யாரும் நடு தலையில போடக்கூடாது. சாமியோட பாதங்கிறது ஓரத்துல ஓரத்துல தான் நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுமையா அப்படியே வைக்கணும். பதினெண்டு சித்தர்களின் மூல மந்திரம். ஓம்.